Welcome friends. இந்த வீடியோவானது சுங்கவரி கட்டணம் வசூல் செய்வது, ஜனவரி மாதம் முதல் சுங்க கட்டணம் வசூலிப்பது சம்பந்தமானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பின்வரும் பகுதிகளில் சுங்கவரி கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது. அதாவது புதுச்சேரி, விழுப்புரம், நாகை நான்கு வழிச்சாலையில் கார், ஜீப், வேன், இலகுரக வாகனங்கள் ஒருமுறை செல்ல ரூபாய் 60, ஒரு நாளைக்குள் திரும்ப ரூபாய் 90, பஸ் கட்டணமாக ஒரு மாதத்திற்கு ரூபாய் 1985 என நிர்ணயம் செய்யப்பட்டு ஜனவரி மாதம் முதல் சுங்க கட்டணம் வசூலிக்கப்பட உள்ளது என்ற விவரம் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.